சரி, கவனிங்கம்மா. இப்போ வகுப்பு மூணு தொகுத்தறி மதிப்பீடு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு தொடரில் இடம்பெற்றுள்ள பெயர் செயலை எழுதுக. இப்போ கவனிங்க, இனியன் அருகில் பூனை மெதுவாக வந்தது. இதில் பெயர் சொல் எதுலாமா?
இனிய பூனை
இனியன், பூனை. Very good. இப்போ செயல்னா என்ன செயல்?
வந்தது.
வந்ததுங்கிறது செயல், வந்ததுங்கிறது செயல். இப்போ அடுத்தது படத்திற்கு உரிய சரியான தொடர் எது? டிக் செய்கன்னு கொடுத்துருக்கு. படத்தை நல்ல கவனி. ஒரு மீனவன் வலை போட்டு என்ன பண்ணிட்டு இருக்காரு?
மீன் பிடிச்சிட்டு இருக்கோம்.
ஆ, ஓடத்து மேலே நின்று ஆற்றில் மீன் பிடித்து கொண்டிருக்கிறார்.
மீன்
அப்போ கவனி, இந்த மூணு சென்டென்ஸ்ல எந்த லைன் கரெக்டாக பொருந்தும் அதுக்கு? அ, வளைந்து செல்லும் ஆற்றில் வலை வீசி மீன் பிடித்தார். Very good. இப்போ அடுத்தது விளம்பரத்தை பார்த்து விடை தருக. விளம்பரத்தை பார்த்து விடை தருக. விளம்பரத்தை கவனிக்கலாமா? இது போட்டிக்கு வாருங்கள், பரிசுகளை வெல்லுங்கள். இது ஓவிய போட்டிக்கான விளம்பரம். தேதி வந்து பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நடக்கு. வயது யாருக்கு? ஆறு வயது முதல் எட்டு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு.
எட்டு வயது.
தலைப்பு என்ன தலைப்புல படம் வரையணும்? இயற்கை காட்சிங்கிற தலைப்புல படம் வரையணும்.
காட்சி.
இந்த கேள்வியை கவனி. இந்த விளம்பரம் எதற்கானது? இந்த விளம்பரம் பேச்சு போட்டிக்கான விளம்பரமா, ஓவிய போட்டிக்கானதா, இல்லை கவிதை எழுதும் போட்டிக்கான விளம்பரமா?
ஓவியம் போட்டி.
வெரி குட், ஓவிய போட்டி. போட்டியில் கலந்து கொள்ளும் குழந்தைகளுக்கு தேவையானது எது? இந்த ஓவிய போட்டியில் கலந்துக்கணும்னா அவங்களுக்கு என்னது தேவை? கதை புத்தகம், வண்ணத்தாள், இல்லை வண்ண தூரிகை?
வண்ணத்தூரிகை.
ஆ, வண்ண தூரிகைன்னா என்னதுமா?
Colour pencil.
ஆ, very good. இப்போ அடுத்தது பாரு, விடுபட்ட இடங்களுக்கான ஒரே சொல்லை எடுத்து எழுது. இங்கே ரெண்டு டேஷ் வந்திருக்கு. இந்த ரெண்டு கோடுலையுமே ஒரே விடை தான் வரும். ஒன்று படி வரும், இல்லைன்னா மாடி வரும், இல்லைன்னா ஓடுங்கிறது வரும். கவனி, டேவிட்டின் அப்பா அவனிடம் நாளிதழ் டேஷ் என்று கூறினார்.
படி.
படி என்று கூறினார். மாடியில் உள்ள நாளிதழை எடுக்க டேவிட் படியேறி சென்றான். என்ன வரும்?
படி.
படியேறி. அடுத்தது பாரு, படத்தை உற்று நோக்கி விடை தருக. படத்தை கவனிக்கலாமா? படத்துல மாலா, கலா, ஜான்சி, பியர்சன், கார்த்திகா, இனியன், அன்வர், பர்வீன், தரணி, பானுன்னு நிறைய பிள்ளைங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு செயலில் ஈடுபட்டு இருக்காங்க. இப்போ முதல் கேள்வியை கவனி. மிதிவண்டியை ஓட்டுபவர் யார்? அப்போ மிதிவண்டி கிட்ட நல்லா கவனிச்சு பாரு. ரெண்டு பேர் இருக்காங்க, மாலாவும் கலாவும். கலா பின்னாடி உட்கார்ந்துருக்காங்க. அப்போ மிதிவண்டியை ஓட்டுறது யாரு?
Very good. இப்போ அடுத்த கேள்வியை பாரு. சரியான தொடருக்கு டிக் செய்க. முதல் முதல்ல என்ன தொடர் கொடுத்துருக்காங்க? தரணி வாழைப்பழத்தை எழுந்து சென்று தான் பறிக்க வேண்டும் கொடுத்துருக்காங்க. ஆனால் அவன் ஏற்கனவே என்ன பண்ணிட்டு தான் இருக்கான்? தரணி நின்றுட்டு தான் இருக்கான். ரெண்டாவது, கார்த்திகாவும் இனியனும் கண்ணாமூச்சி விளையாடுகிறார்கள். கார்த்திகாவும் இனியனும் அவங்க என்னதான் விளையாண்டுட்டு இருக்காங்க? கண்ணாமூச்சி. அப்ப இந்த விடையே சரியான விடைதான். அடுத்தது பாரு, உரையாடலை படித்து விடையளிக்க. நான் நேற்று உயிரியல் பூங்காவிற்கு சென்றேன். நீ அங்கு நிறைய விலங்குகள் பார்த்திருப்பாயே அப்படின்னு மாலா சொல்றா. அதுக்கு பாபு என்ன சொல்றான்? ஆம், நிறைய விலங்குகள் பார்த்தேன். அதில் பெயரில் நீருடன் தொடர்புடைய ஒரு விலங்கினையும் பார்த்தேன். அப்படியா? அப்ப அவன் என்ன விலங்கை பார்த்திருப்பான்? கீழே பாரு, கரடியை பார்த்திருப்பானா, பனிக்கரடியா, நீர் யானையா? பாபு பார்த்த விலங்கு. ஏன்னா பெயரில் நீருடன் தொடர்புடைய ஒரு விலங்கினை பார்த்தேன்னு சொல்லியிருக்கான்.
நீர் யானை.
ஆ, நீர் யானை. Very good. அடுத்தது, தொடர்களை படித்து உரிய படங்களை தேர்ந்தெடுக்க. கைகளை தூய்மையாக வைக்க வேண்டும். அப்ப இதுக்கு இதுல எது வேணும் உனக்கு? கைகளை தூய்மையாக வைக்க துண்டும் சோப்பும் வேணுமா, இல்ல சோப்பும் பிரஷ்ஷும் வேணுமா?
துண்டு
ஆ, துண்டும் சோப்பும்.
சோப்பு.
ஏன் அவ்வளோ யோசிக்க? அடுத்தது, பற்களை தூய்மையாக வைக்கிறதுக்கு இந்த ரெண்டு படத்துல எது வேணும்?
பிரஷ்
பிரஷ்ஷும் டூத் பேஸ்ட்டும் பற்பசையும் வேணும்.
டூத் பேஸ்டும்.
Very good. அடுத்தது, படத்தை பார்த்து இரண்டு தொடர்கள் எழுதுக. படத்தை பார்த்தோன்னே என்ன தொடர் எழுதலாம்? கவனி, நீ என்ன எழுதுவ? ஆ, குரங்குகள் என்ன பண்ணுது?
விளையாடு
என்ன விளையாடி கொண்டிருக்கிறது?
பந்து.
பந்து விளையாடி கொண்டிருக்கிறதுன்னு எழுதிடலாம். அப்புறம் இன்னொரு தொடர் ஏதாவது சொல்லு. ம் ஆ, புறா.
புறா கொடி இருக்கிறது.
ஆ, கொடியில் இருக்கிறது, அமர்ந்திருக்கிறது எழுதலாம். ஆ, ஆற்றில் இல்லைன்னா இலையின் மீது எறும்பு உள்ளது எழுதலாமா? அப்படி சிந்தித்து இரண்டு தொடர்களை என்ன பண்ணிருங்க, எழுதிரு. அடுத்தது பாரு, படித்து காட்டியதை டிக் செய்க. உனக்கு இது வாசிக்க தெரியும் அப்படின்னா ரீட் பண்ணு. ரீட் பண்ணோன்னே என்ன பண்ணிடலாம், இதை டிக் போட்டுடலாம். தொடர்களை சொல்ல கேட்டு எழுதுக. டீச்சர் ரெண்டு தொடர் சொல்லுவாங்க, அவங்க சொல்கிறத கேட்டு நீ என்ன பண்ணிடணும், எழுதுனா இந்த பருவத்தோடைய தமிழ் புத்தகம் முடிஞ்சது. ஓகேவாம்மா?